மக்களே, அடேங்கப்பா, vijay விட அவரது மனைவிக்கு தான் அதிக சொத்து இருக்கா? வெளியான வாயை பிளக்க வைக்கும் தகவல். தமிழ் தமிழ் சினிமாவின் வசூல் மன்னனாக இருப்பவர் vijay. இவர் தளபதி என்று ரசிகர்களால் அழைக்கப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். ஆரம்பத்தில் பல்வேறு எதிர்மறை விமர்சனங்களை சந்தித்த vijayக்கு திருப்பு முனையாக அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இயக்குனர் விக்ரமன் இயக்கிய பூவே உனக்காக திரைப்படம் தான். இதையடுத்து பல்வேறு வெற்றி படங்களில் நடித்து இன்று தமிழ் சினிமா உலகின் முன்னணி நாயகனாக வலம் வரும் vijay சமீபத்தில் தமிழ்நாடு வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கினார். தொடர்ந்து இனி திரைப்படங்கள் நடிக்கப் போவதில்லை என்றும் vijay அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிட உள்ள vijayக்கு சங்கீதா என்ற மனைவியும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். இதனிடையே திருமணமாகி இருபத்தி மூணு ஆண்டுகள் ஆன நிலையில் தற்போது கருத்து வேறுபாடு காரணமாக vijayயை பிரிந்து சங்கீதா லண்டன் சென்று தனியாக வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது சங்கீதாவின் சொத்து மதிப்பு வெளியாகி உள்ளது. vijay வாங்கிய பல்வேறு சொத்துக்கள் சங்கீதாவின் பெயரில் இருப்பதாகவும், எனவே vijayயை விடவும் அதிகமான சொத்துக்கள் தற்போது சங்கீதாவிடம் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் சங்கீதாவிடம் தற்போது நானூறு கோடிக்கு மேல் சொத்துக்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதனிடையே லண்டனில் ஒரு பிரபல வெற்றிகரமான தொழிலதிபராக இருக்கும் சங்கீதாவின் தந்தை அங்கு கோடிக்கணக்கில் பல்வேறு சொத்துக்களை வைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. Thank you.